Musiri பால ஆஞ்சநேயர் கோயில் திருச்சியிலிருந்து சுமார் நாற்பத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஊர் முசிறி. ஸ்ரீ வியாசராஜர் பிரதிஷ்டை செய்த பால ஆஞ்சநேயரை பற்றிய தகவல்களை இந்த தொகுப்பில் காணலாம். முசுகுந்த மகாராஜா இந்த இடத்தில் ஆட்சி புரிந்தமையால் முசிறி என்னும் பெயர் கொண்ட இந்த ஊர் முன்பு முசுகுந்தபுரி என்று அழைக்கப்பட்டு வந்தது. தூரத்திலிருந்து கோயிலை பார்க்கும் போதே அதன் பழமை நமக்கு நன்கு தெரிகிறது. இக்கோயில் ஏறக்குறைய அறுநூறு முதல் எண்ணூறு ஆண்டுகள் வரை மிகவும் பழமை வாய்ந்த கோயிலாக இருக்கலாம் என கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கோவிலின் உள்ளே சென்றதும் தெய்வீக மனம் கமழும் வாசம். பால அனுமன் கோவிலை சுற்றிலும் தூண்களால் ஆன மண்டபம், அதன் நடுவில் அனுமன் சந்நிதி. அனுமன் கோயில் பக்கத்தில் விநாயக பெருமானும் காட்சியளிக்கிறார். விநாயகர் சந்நிதி அருகில் நாகர் பிரதிஷ்டை ஆகியிருக்கிறார். அனுமன் தட்சிணாபிமுகம், அதாவது தெற்கு திசையை நோக்கியவாறு அருளாசியை வழங்குகிறார். அதேபோல் அருகில் பாய்ந்தோடும் காவேரி ஆற்றை பார்த்தவாறே காட்சி தருகிறார் பால அனுமன். ஆஞ்சநேயர் கோவில்களில் அன்னம் முதலானவற்றைத்தான் நிவேதனம் செய்வார்கள். ஆனால் இங்கு பால அனுமனுக்கு தினமும் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்ய வேண்டும். அதைத்தான் அனுமன் ஏற்றுக்கொள்கிறார். ஒரு நாள் தப்பினாலும் என்றும் அனுமன் குரங்கு ரூபத்தில் இக்கோயிலுக்கு வந்திருந்து வெல்லத்தையும் அரிசியையும் எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறார். சர்க்கரை பொங்கலை நிவேதனம் வைக்கிறேன், எனக்கு இக்காரியத்தை நிறைவேற்றிக் கொடு என பால அனுமனை வேண்டிக் கொண்டால் மிக விரைவாகவே பக்தர்கள் நினைத்த காரியங்களை நிறைவேற்றித் தருகிறார் இந்த பால ஆஞ்சநேயர். இக்கோயிலின் மற்றொரு சிறப்பு, அனைத்து கோவில்களிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தான் அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த கோயிலில் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் தான் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. காரணம், இக்கோயிலில் உடுப்பி சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறார்கள். காலை ஆறு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும். திருச்சியிலிருந்து சேலம், நாமக்கல் ஆகிய பேருந்துகளில் ஏறி முசிறி கைகாட்டும் எனும் நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து அக்ரஹாரம் ஆஞ்சநேயர் கோயில் என்று கேட்டு ஆட்டோவிலோ அல்லது நடந்தோ செல்லலாம். கோவில் தொடர்புக்கு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று நான்கு ஒன்று ஒன்பது ஒன்பது மூன்று.